பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சியில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. காங்கிரஸ் மூத்த தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதேபோன்று திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக திருச்சி தெப்பக்குளம் அருகே அமைந்துள்ள தியாகி அருணாச்சலம் மன்றத்தில் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் மாநில தலைவரும் முன்னாள் எம்பியுமான திருநாவுக்கரசர் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மேலும் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் ரெக்ஸ், திருச்சி ஜங்ஷன் கோட்ட தலைவர் பிரியங்கா பட்டேல் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி மாநகர மாவட்டத்துடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் நம்முடைய கோட்டாட்சியர் தலைவர் கோபிநாத் போன்ற போன்று சேர்ந்து திருமண நிகழ்ச்சி தொடங்கி இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் நிகழ்ச்சி அனைத்து சேர்ந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னாலே கடவுளே, நீங்க எப்ப ஆஸ்பத்திரி இருந்தீங்க, நான் எப்ப பார்க்க வரலாம் அப்படின்னு கேட்டபோது, ஒரு ஏழை மருத்துவமனையில் இருக்கிற போது அவர்கள் என் நோயை போக்க ஆறுதலாக வந்து பார்த்து ஆறுதல் சொன்னீர்கள் என்றெல்லாம் ஜீசஸ் குறிப்பிடுவார் என்று சொன்னார்கள். அதை தெரிவித்துக் கொள்கிறேன். தானங்களில் பல விதமான தானங்கள் உண்டு. அந்த மருத்துவ தானம் கூட பெரிய தானம். மேல சொர்க்கத்துக்கு போற போது சொர்க்கத்துல ஏன் ஒரு ஒரு இயேசு கிறிஸ்து சொன்னாரா, நான் தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணீர் தந்தீர்கள், நான் மருத்துவ